அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா, பணம் வருவதற்கு உண்டான தாந்திரிக பரிகாரங்களை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஏன்னா வந்து இறைவனை வந்து நாம் கும்பிட்டு வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வெற்றி அடையலாம், அடைய முடியாதுன்னெலாம் சொல்லலை. சில தாந்திரிக பரிகாரங்கள் உடனே வேலை செய்யும். எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த தாந்திரிக பரிகாரங்கள் பணம் வருவதற்குண்டான தடைகளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீக்கி கொடுக்கும். தடைகளை வந்து நீக்குமே தவிர பணத்தை கொண்டு வந்து கொடுக்காது. அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வீட்டில் வந்து பெண்களோ ஆண்களோ ஒரு முறையான வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வழிபாடு முறைகளை வந்து கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். அந்த வழிபாடு முறைகளை வந்து நம்ம கடைப்பிடிக்கும் போது தான் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாம் வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எப்படி இந்த வழிபாடு முறைகளை கடைப்பிடிக்கணும் அப்படின்னா வந்து வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடியது 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். இல்லை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பெண்கள் எந்திரிச்ச உடனே கையை காலை கழுவிட்டு 6 வெத்தலை 3 பாக்கு ஒரு 1 ரூபா காயின்ஸ் இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம வீட்டில் வந்து விளக்கு பக்கத்தில் ஒரு சின்ன தட்டில் வச்சு தீபத்தை ஏற்றி விட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இது ரெகுலராக நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து செய்து பார்க்கணும். அப்போ அந்த ரெகுலராக செய்து பார்க்க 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 வந்து பணம் வரும். அதற்கடுத்து என்ன சொல்லணும், மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே, மாலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளார நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதே மாதிரி 6 வெத்தலை 3 பாக்கு ஒரு 1 ரூபா காயின்ஸை எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதே மாதிரி விளக்கு ஏற்றி விட்டுட்டு 1 மணி நேரம் இருக்கட்டும். மறுநாள் காலையில் அந்த வெத்தலையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வெத்தலையும் பாக்கையும் எடுத்து வந்து என்ன சொன்னால் தண்ணியில் போடுவதற்குண்டான வழிமுறைகளை பண்ணிடணும். சேர்த்து வச்சுருந்த தண்ணியிலுக்குள்ளே போட்டு அழிஞ்சிடலாம். எப்போயாவது கடலுக்கு போனால் வந்து என்ன சொன்னால் தண்ணீரில் போட்டு அழிஞ்சிடலாம். அதை பற்றியெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் தண்ணியில் போடணும். ஆனால் அழுக்கு தண்ணியாக அசிங்க தண்ணியாக இருக்கக்கூடாது.
இல்லைன்னா வந்து மக்கள் கால்படாத இடத்துல வந்து அந்த வெத்தலையும் பாக்கையும் கொண்டு போய் போடணும். இப்படி போட்டோம்னா கண்டிப்பாக என்ன நடக்கும், உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பிரச்சனைகள் வராது. இது காலையில் வச்சாலும் சரி தான், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4 to 6க்குள்ளே வச்சாலும் சரி தான், அல்லது என்ன சொல்லணும் மாலையில் 6 to 8 வச்சாலும் சரி தான். இது கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலும் வந்து ஒவ்வொரு மனிதனும் கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இது சாதாரண சின்ன விஷயந்தான். இதுக்கெல்லாம் பெருசாக போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப சிரமப்படலாம் வேண்டாம், கஷ்டப்படலாம் வேண்டாம். ரெண்டாவது, வீட்டில் என்ன செய்யணும்னா வடக்கு கிழக்கு இந்த இடங்களில் வாழை மரம் ப்ளஸ் மஞ்சள் கிழங்கு செடி இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறேன்னா நட்டு பராமரித்து வாங்க. டெய்லி தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்ற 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 என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது வந்து ஒரு இதை வந்து வளர்க்கணும். வளர்த்தல் என்பது ஐந்தாம் பாவம். வளர்த்தல் என்பது ஐந்தாம் பாவம். அப்போ என்ன சொல்கிறான்னா வாழை என்பது குரு பகவானுடைய ஆதிபத்தியம், மஞ்சள் கிழங்கும் குரு பகவானுடைய ஆதிபத்தியம். வீட்டில் மாடியில் வந்து வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ நீங்கள் வந்து ஒரு ட்ரம்மை கூட அரை ட்ரம்மாக இது பண்ணி மண் நல்லா நிரப்பி வச்சாலும் வாழை வரும், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. இல்லை என்பதை வந்து எப்படி உருவாக்குவது என்று சொல்லக்கூடிய சிந்தனை மனிதனுக்கு தேவை. எல்லோரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நிலம் பூமி காணி வச்செல்லாம் பிழைக்க முடியாது. நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் வந்து செயற்கையாக உருவாக்கி கொள்ளணும். நம்ம மாடின்னு ஒன்று இருக்கும், அதில் யாரும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அப்போ வந்து என்ன சார், 2 தொட்டி வாங்குங்க, வடக்க ஒன்று வைங்க, கிழக்க ஒன்று வைங்க. ஒன்றில் வாழையை நட்டுங்க, இன்னொன்று என்ன சார் மஞ்சள் கிழங்கு செடியை நட்டுங்க. இதை வந்து நீங்கள் செய்து தண்ணீர் ஊற்றி வர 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 என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பணப்புழக்கம் கண்டிப்பாக உண்டு. இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதற்கடுத்து அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று, அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று, அனுச நட்சத்திரம் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் 4 to 6 அல்லது சாயந்தரம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சந்தியா காலத்தில் வந்து 6 to 8 நல்லா வந்து அழகான ஒரு விளக்கு பொருத்துங்க. விளக்கு பொருத்தி வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த விளக்கு வந்து விளக்கில் வந்து என்ன சொன்னாங்கன்னா கிழக்கு ஒரு திரி இருக்கணும், வடக்க ஒரு திரி இருக்கணும், வடக்க ஒரு திரி இருக்கணும். ஒரு நல்ல தட்டில் வச்சுக்கணும். அழகான தட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா அந்த விளக்கை வச்சு வடக்க ஒரு திரி ஏற்றி விட்டணும், கிழக்கையும் ஒரு திரி ஏற்றி விட்டுறணும். ஏற்றி விட்டு ஒரு நல்ல வந்து என்ன சொன்ன வெள்ளி காசு வந்து என்ன சொல்லலாம்னா கடைகளில் கிடைக்கும் வெள்ளி காசு வாங்கி வச்சிடுங்க. அந்த வெள்ளி காசில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு அந்த விளக்கின் பாதத்தில் வைத்து மல்லிகைப்பூ 108 மல்லிகைப்பூ ரெடி பண்ணி மல்லிகைப்பூ ரெடி பண்ணிக்கிடுங்க. வடக்க பார்த்து உட்காருங்க. ஏதாவது சின்ன நிவேதானம் வச்சுடுங்க. அது நம்ம சாப்பிட்றதுக்கு தான். கேசரி கூட வைக்கலாம், பொங்கல் கூட வைக்கலாம். இதை வந்து அந்த அனுச நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கணும். ஒன்று பிரம்மமுகூர்த்தத்தில் ஓடிக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா சாயந்தரம் 6 to 8 அந்த அனுச நட்சத்திரம் இருக்கும். ஏன்னா அனுச நட்சத்திரம் மகாலட்சுமி. அப்போ அந்த 108 போட்டு ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் மகாலட்சுமி போற்றி அப்படின்னு ஒவ்வொன்றா நிதானமாக வந்து அழகாக சொல்லி போடணும். போட்டு 1 மணி நேரம் விளக்கு எரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த வெள்ளி காயின்ஸ் வந்து என்ன சொன்னால் சந்தனம் குங்குமம் வச்சுருக்கீங்க இல்லையா, அதை அப்படியே கொண்டு போய் பீரோக்குள்ளே தூக்கி வச்சுருங்க. பீரோக்குள்ளே வச்சிடணும். அப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா விளக்கு பூஜை பண்ணுவதனால் வீட்டில் வந்து அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று, அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து விளக்கு பூஜை வந்து நீங்கள் சிங்கிளாக பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு உங்களால் பண்ண முடியல வீட்டுக்காரரை வச்சு பண்ண வைங்க. இதில் எந்த வித பெருசாக பிரச்சனையெல்லாம் வரப்போகிறது கிடையாது. ஆனால் இதை நீங்கள் செய்து ஒரு நடைமுறை, அதாவது என்ன சொன்னாங்கன்னா வீட்டில் வந்து என்ன சொன்னால் வடக்கு அல்லது கிழக்கு பகுதியில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து வாழை மரம், மஞ்சக்கிழங்கு செடி வைக்கிறது, அதுக்கு தண்ணி ஊற்றி பராமரிக்கிறது. வீட்டில் வந்து காலையில் 4 to 6 அல்லது சாயந்தரம் 6 to 8, 6 வெத்தலை 3 பாக்கு ஒரு 1 ரூபா காயின்ஸு வைக்கிறது. அந்த 1 ரூபா காயின்ஸை நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்து முக்கியமான விஷயம். அதை ஒரு டப்பாவில் சேர்த்து வச்சுருங்க. சேர்த்து வைத்து விட்டு பெருமாள் கோயில் உண்டியலில் தான் போடணும், வேறு எங்கேயும் போய் வந்து நீங்கள் போடக்கூடாது. அந்த அதை சேர்த்து வைக்கிற ஒரு 30 காயின்ஸ் சேர்ந்துருச்சா பெருமாள் கோயிலுக்கு போங்க, நல்லா உண்டியலில் வந்து என்ன சொன்னாங்கன்னா அழகாக வந்து கலகலன்னு போட்டுருங்க. போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து செல்வ வளம் வந்து கண்டிப்பாக பெருகும். இதில் எந்த வித மாற்றம் கிடையாது. அப்போ 3 இது சொல்லியாச்சு. வெத்தலை 1, மஞ்சள் கிழங்கு செடி, வாழை மரம், ப்ளஸ் வந்து என்ன சொன்னா அனுச நட்சத்திரம். ஓகேவா? இதற்கு அப்பாற்பட்டு இன்னொன்று இருக்குது. அதாவது என்ன சொன்னாங்கன்னா வந்து இதுக்கு ஒரு கோயில் இருக்குது, ஐஸ்வர்ய மகாலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில் இருக்குது. சமீபத்தில் நான் போயிட்டு வந்தேன். போன ஞாயிற்றுக்கிழமை அங்கே இருந்தேன்.
பழனிக்கு போயிட்டு பழனிக்கு அடிவாரத்தில் இருக்கிற அங்கே திரு ஆவினங்குடி மகாலட்சுமியோடைய தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து முசிறியில் போய் ரூம் போட்டு தங்கி முசிறியிலிருந்து அது 5 கிலோமீட்டர் கீழே வெள்ளூர், அந்த ஊர் பேர் வந்து கீழே வெள்ளூர். இது எந்த நட்சத்திரத்தில் போக வேண்டும் என்று சொன்னால் பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் தான் போகணும். அதுக்கு மேலே வந்து என்ன சொன்னால் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் போங்க, வெள்ளிக்கிழமை உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் கணக்கு பண்ணி போனால் 100% வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி கிடைக்கும். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த முசிறியிலிருந்து திருச்சி போய் திருச்சியிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து முசிறி போகிற ரோட்டில் 30வது 35வது கிலோமீட்டரில் கீழே வெள்ளூர் அப்படின்னு சொல்லக்கூடிய 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோயில் இருக்குது. அங்கே ஒரு சிவன் இருக்கிறாரு. அவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து காமேஸ்வரன் காமேஸ்வரி அந்த கோயிலுடைய பேர். அங்கே வந்து எதற்காக இந்த ஐஸ்வர்ய மகாலட்சுமி வந்தது அப்படின்னா, எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா பெருமாள் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு பகவானு கூட அடிக்கடி சண்டை போட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரிந்து வரக்கூடிய ஒரு தோஷத்தை பெற்றவள் தான் மகாலட்சுமி. அடிக்கடி சண்டை போட்டு வந்துடுவாப்புல அந்த அம்மா. அப்போ வந்து அடிக்கடி சண்டை வருது, இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து அந்த கீழே வெள்ளூர் அப்படிங்கிற அந்த கோவிலில் அங்கே ஒரு வில்வ மரம் இருக்கிறது. அங்கே வந்து அந்த அம்மா தவம் இருந்துச்சு. என்னுடைய கணவருக்கும் எனக்கும் எந்தவித கருத்து வேறுபாடும் இனிமேல் வரக்கூடாது, எப்போ பார்த்தாலும் ஒரு கருத்து வேறுபாடு என்னுடைய கணவருக்கும் எனக்கும் விஷ்ணு பகவானுக்கும் வந்துட்டுருக்கு. அதனால் வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து அந்த கீழே வெள்ளூர் அந்த சிவபெருமானுடைய ஆலயத்தில் வந்து காமேஸ்வரன் காமேஸ்வரி அந்த ஆலயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செஞ்சிச்சு, தவம் இருந்துச்சு. தவம் இருந்த உடனே வந்து என்ன சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா சிவபெருமான் வந்து நேராக வந்து காட்சி கொடுத்தார். என்ன உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் இருக்குது, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தன் தன் அந்த தனக்கு வந்து என்ன சொன்ன சிவபெருமான்கிட்ட கேட்குது, எல்லா ஐஸ்வர்யங்களும் எனக்கு வந்து என்ன சொன்னான்னா வேணும், அந்த வரத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அவர்கிட்ட கேட்டோன்னா அவர் உடனே என்ன செஞ்சிட்டாருன்னா, தங்கை தங்கை அல்லவா, தங்கை அப்படின்னு சொல்லி வரும்போது உனக்கு இவ்வளோ தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா, ஐஸ்வர்யம் அனைத்தும் 16 ஐஸ்வர்யங்களையும் உனக்கு எந்த காலத்திலும் நீதான் ஐஸ்வர்ய லட்சுமி, வேறு யாரும் இந்த உலகத்தில் உனக்கு ஈக்குவலாக யாரும் கிடையாது என்று வரத்தை கொடுத்து அந்த அம்மாவுக்கு என்ன சொன்னான்னா கிரீடம் பூட்டி வந்து என்ன சொல்கிறான்னா, அவர் கொடுத்ததுடைய ஞாபகார்த்தமாக இன்னமும் அந்த கல் சிலையில் சிவலிங்கம் பொறிக்கப்பட்டுள்ளது. நான் அதெல்லாம் போய் பார்த்தேன். அந்த பட்டர்கிட்ட ஐயர்கிட்ட சொல்லி இது உண்மைதானா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமையா இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி வந்து அந்த இடத்துல இந்த மாதிரியெல்லாம் நடந்தது. இது ஒரு 2000 வருடத்திற்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொல்லி வந்து நான் அந்த இடத்துல ஆனால் 16 சுற்று சுற்றணும். ஐஸ்வர்ய மகாலட்சுமி தனியாக இருக்கிறது. கிரீடம் வந்து ஒரு பித்தளை கிரீடம் வச்சுருக்காங்க. அதில் ஏற்கனவே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிவலிங்கம் பொறிக்கப்பட்டுள்ளது, அதில் கற்சிலையிலும் சிவலிங்கம் பொறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அந்த பிராமணால் சொன்னார். சொல்லி நம்ம மாலையெல்லாம் போட்டுட்டு வந்து 16 சுற்று வந்து என்ன சொல்கிறான்னா அந்த வில்வ மரத்தையும் சேர்த்து சுற்றணும். சுற்றி வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தோம். வந்ததுக்கு பிறகு எப்படி ஒரு மாற்றம் இருக்குன்னா மாற்றம் இருக்கிறது. அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து தெரியாத ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னுடைய 7500 சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்லி ஆகணும். ஏன்னா நான் அனுபவிச்சுட்டேன். இந்த வந்த ஒரு வாரத்துக்குள்ளே எவ்வளவு டேர்ன் ஓவர் நல்லா ஓடி இருக்கு அப்படிங்கிற கண்கூடாக பார்த்தேன். ஆனால் நான் போய் பழனி, திரு ஆவினங்குடி இந்த இடத்துக்கெல்லாம் போய் வந்து என்ன சொன்னேன்னா ஃபேமிலியோடு போய் ரூம் போட்டு தங்கிட்டு வந்து செலவெல்லாம் ஒரு 30-35,000 ரூபா ஆச்சு. அது ஒன்றும் பண்ண முடியாது. குழந்தை குட்டிகளோடு போகும்போது 2 ரூம் போட வேண்டியது இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போனேன். இதோடு இந்த என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஐஸ்வர்ய மகாலட்சுமியை பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய தீராத ஒரு ஆசை. அப்போ அங்கே போய் வந்து என்ன சார் வழிபாடெல்லாம் கரெக்டாக பண்ணி நீட் பண்ணி எல்லாம் முடித்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது சைடில் வந்து இரட்டை காலபைரவர் இருக்காங்க. அதற்கு பக்கத்தில் வந்து என்ன சொன்னான்னா போகர் சித்தர் வந்து என்ன சொன்னால் அங்கே உள்ள ஐக்கியமாயிருக்கிறார் அந்த இடத்துல. அங்கே உள்ளே போய் வந்து என்ன சொன்னான்னா ஒரு 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு போங்கன்னாங்க. நல்லா தியானம் பண்ணிட்டு வந்தேன். வைப்ரேஷன் சூப்பராக இருக்கிறது. கீழ வெள்ளூர், திருச்சி டு முசிறி போகிற வழியில் கீழ வெள்ளூர் என்று சொல்லி அந்த ஊர் அற்புதமான ஸ்தலம், சரியான கிராமம். அங்கே ரூமு கீமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது. காலையில் டிஃபன் அங்கே தான் எங்கள் ஃபேமிலியோடு சாப்பிட்டோம். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனை. என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு சொன்னேன், அவர் போயிட்டு வந்துட்டார். போயிட்டு வந்துட்டு அங்கேருந்து ஃபோன் அடித்தார். ஐயா இங்கே போயிட்டு வந்த பிறகு வந்து ஒரு முக்கியமான எனக்கு ஒரு பிரச்சனை, நல்ல ஒரு நல்ல செய்தி கிடைத்தது அப்படின்னு சொன்னார். நான் அதுக்கு பிறகு என்ன டீட்டெயில்னு கேட்டுக்கிட்டேன். அதனால் இந்த கீழவெள்ளூர் என்று சொல்லக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமி ஸ்தலத்தை நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் எப்பயுமே வந்து என்ன சொன்ன, மாதத்தில் 3 நட்சத்திரம் வரும். பரணி, பூரம், பூராடம். இந்த நட்சத்திரத்தில் போய் வழிபட்டுவாங்க. அது நீங்கள் கேட்பீங்க, இது தாராபலன் உள்ள நட்சத்திரமா, தாராபலன், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. ஐஸ்வர்ய மகாலட்சுமியை பரணி, பூரம், பூராடத்தில் பாருங்கள். இதில் எது உங்களுக்கு தோதா இருக்கிறதோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பணப்போராட்டத்தில் இருக்கின்ற ஒரு சிக்கலும், குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள் இருக்கிற கருத்து வேறுபாடுகள் வந்து என்ன சொன்னா சரியாக போயிடும். அப்போ புருஷன் பொண்டாட்டியோட போங்க, தனியாக போங்க. சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார், தனியாக தான் வந்திருந்தார். அப்போ வந்து என்ன சொன்னேன், நான் ஃபேமிலியோடு தான் போவேன். எப்போ எங்கே கோயிலுக்கு போனாலும் ஃபேமிலியோடு தான் போவேன். என்ன காரணம்னா அதுதான் சிறந்தது. அப்போ இந்த பண வரவு செலவில் இருக்கிற சிக்கல்கள், பண வரவு செலவில் இருக்கிற சிக்கல்கள் வந்து ஒரு மனிதனுக்கு தீர்ந்து விட்டாலே அவன் என்ன செய்வான், குடும்பத்தில் வந்து சந்தோஷம் வந்துடும். கணவன் மனைவிக்குள் இருக்கிற கருத்து வேறுபாடு வந்து ஒரு மனிதனுக்கு நீங்கி விட்டாலே அவனுடைய வாழ்க்கையில் அவன் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வந்துடும். அப்போ இந்த 3 விஷயங்களை வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ரெகுலராக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செய்தீர்கள் என்று சொன்னால், செய்து இந்த ஐஸ்வர்ய மகாலட்சுமி கீழே வெள்ளூரில் இருக்கின்ற அந்த ஐஸ்வர்ய மகாலட்சுமியை போய் பரணி பூராட நட்சத்திரத்தில் வணங்கி வாருங்கள். வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற குடும்ப போராட்டங்களும் பணப்பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும் என்பது நான் போயிட்டு வந்து ஒரு வாரத்தில் வந்து ஒரு நல்ல சேஞ்ச், சூப்பர் சேஞ்சஸ் கண்டிப்பாக இருந்தது. அதை வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு பகிரணும், நீங்களும் அந்த மாதிரி வந்து போயிட்டு வாங்க. ஆனால் போக வேண்டிய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம். அப்படி இல்லையா ஏதாவது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை இதில் போங்க. 2 தட்டு தேங்காய் பழம் வாங்க. சிவனுக்கு ஒன்றும் ஐஸ்வர்ய மகாலட்சுமிக்கு ஒன்று வந்து தேங்காய் பழம் உடைச்சிட்டு வாங்க. தாமரைப்பூ மாலை போடுங்க. அந்த கோவிலில் வில்வங்காயெல்லாம் கிடக்குது, தயவுசெய்து வில்வங்காயெல்லாம் எட்டு வந்துடாதீங்க. ஏன்னா சிவன் கோவிலில் வந்து எந்த பொருளும் நம்ம வந்து கொடுத்துட்டு தான் வரணும், கொண்டு வரக்கூடாது. அதனால் வந்து இதை செய்யுங்கள் என்று கூறி பணப்பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி உங்களை எல்லாருக்கும் கிடைக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.